Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரூத்தின் சரித்திரம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் சரித்திரம் ஆவீர்கள். You will become a history. ரூத்துக்கு ஒரு சரித்திரம் உண்டு. எல்லா புஸ்தகங்களையும் வேதத்திலே நாம் வாசிக்கும் போது எல்லாமே புஸ்தகம் என்று பெயர் வரும். நாளாகம புஸ்தகம், சாமுவேலின் புஸ்தகம், ராஜாக்களின் புஸ்தகம், இப்படி புஸ்தகம் என்றுதான் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ரூத்துக்கு மாத்திரம் ரூத்தின் புஸ்தகம் என்றல்ல, அது ரூத்தின் சரித்திரம். ஆமென். இந்த காலவேளையில கர்த்தர் கொடுக்கிற ரேமா அதுதான். It is your history. கர்த்தர் உங்கள் சரித்திரத்தை அவர் மாற்றி எழுத விரும்புகிறார். ரூத்தின் சரித்திரம் என்ன? ஆரம்பத்தில் தரித்திரம்தான் அவளுடைய சரித்திரம். அவள் ஆரம்பிக்கும் போது அவள் யார்? ஒன்றுமில்லாதவள், புருஷனை இழந்தவள், குடும்பத்தில் ஒன்றுமில்லாதவள், தன்னந்தனியனாய் வாழ்ந்தவள், அந்நிய தேவனை வணங்கியவள். அவளுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் இந்த ரூத்துக்கு ஒரு காரியம் பிடிபட்டது. இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை, யெகோவா தேவனை பற்றி கொண்டால் அவர் நம்முடைய தரித்திரத்தை சரித்திரமாய் மாற்றுவார் என்று சொல்லி அவளுக்குள்ளே ஒரு உத்வேகம் இருந்தது. இந்த காலவேளையிலும் உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து, உங்களுடைய வாழ்வின் போக்கை பார்த்து, நான் இவ்வளவு மோசமான ஒரு கட்டத்தில் இருக்கிறேனே, எனக்கு ஒரு உயர்வு இல்லாமல் இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் உங்களுக்கான வார்த்தை தான் இந்த நாளிலே கொடுக்கப்படுகிறது. You will become a history. நீங்கள் சரித்திரமாவீர்கள். என்ன ஆச்சரியம் பாருங்கள். பரிசுத்தாவியானவர் எல்லாவற்றையும் புஸ்தகம் என்று சொல்லிவிட்டு ரூத்துக்கு மாத்திரம் சரித்திரம் என்று சொல்லுகிறாரே, காரணம் என்ன? புஸ்தகங்களை திறந்தால்தான் படிக்க முடியும். புஸ்தகத்தை திறந்த பிற்பாடுதான் அது என்ன என்று கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ரூத்தின் வாழ்க்கையோ திறக்கப்படாமலேயே அவள் சரித்திரமானாள்.
ஆகவேதான் இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது, ஒன்றுமில்லாமல் வாழ்க்கை இல்லாமல் நஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் இழந்திருந்த ரூத் இப்பொழுது போவாசுக்கு மனைவியாகி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கிறார். இதற்கு காரணங்கள் என்ன? உங்கள் வாழ்வும் சரித்திரமாவதற்கு எவைகளெல்லாம் தேவை? முதலாவது ரூத்தின் தீர்மானங்கள். She took firm decisions. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆழமான அர்ப்பணிப்புடன் கூடிய நல்ல தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களில் விலகவே கூடாது, மரண பரியந்தம் அதில் நிற்கணும். அவள் எடுத்த நிறைய தீர்மானங்கள் ஒன்றாம் அதிகாரத்திலே உண்டு, படித்து பாருங்கள். இரண்டாவது அதிகாரத்திலே அவள் என்ன செய்கிறாள்? தன் மாமியினுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறாள். அந்த மாமி வேறு யாருமல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கு நகோமி நிழல். ஆவியானவர் நமக்கு என்னெல்லாம் பிரமாணத்தில் சொல்றாரோ அதுக்கெல்லாம் உடனடியாக கீழ்ப்படியணும், ஃபர்மாக கீழ்ப்படியணும், இம்ப்ளிசிட்டாக கீழ்ப்படியணும், நம்ம மனதால கீழ்ப்படியணும். அப்ப கர்த்தர் நம் மீது பிரியப்படுகிறார். மூன்றாவதாக அவள் செய்தது என்ன? தன் உறவாகிய மாமியாருக்கு ரொம்ப கவனிச்சுக்கிறா, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றா. அவங்களோட சாப்பிட்றது, அவங்களுக்கு எடுத்துக்கொண்டது தர்றது, இப்படி உறவுகள் மத்தியில ஒரு சீரான நல்ல வாழ்க்கையை அவ கடைபிடிக்கிறாள். நான்காவதாக அவள் செய்தது என்ன தெரியுமா? போவாசை நெருங்கி வருகிறாள். கட்டளைகள் பிரமாணங்களை கை கொண்டு போவாச நெருங்கி வருகிற இப்படிப்பட்ட நல்ல சுபாவங்கள், முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் பெருசா இருந்து தன்னை மாற்றிக்கொண்டே வருகிறார். She was transforming. இப்படி மாற்றிக்கொண்டே அவள் வரும்பொழுது பொறுக்குகிறவளாய் இருந்தவள், கதிரை சிந்தவிட்டதை பொறுக்குகிறவளாய் ரெண்டாவது அதிகாரத்தில் காணப்பட்டவள், நான்காவது அதிகாரத்தில் அந்த வயலுக்கே ஓனரா மாறுறா, சந்ததியை பெறுகிறா, நல்ல குடும்பத்தை பெறுகிறா. ஏன்? கிறிஸ்துவுக்குவே ஒரு பாட்டியா மாறுறா. யூதா கோத்திரத்துல வந்து சேர்ற அளவுக்கு ஒரு பெரிய சரித்திரத்தை படைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலவெளியில தரித்திரமாய் இருந்த ரூத் சரித்திரமாய் மாறினது போல உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாய் மாறும். சொல்லப்பட்ட காரணங்களை ஒரு விசை கூட ஆராய்ந்து பார்த்து உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை சரித்திரமாகும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலவெளியிலும் எங்கள் தரித்திரத்தை சரித்திரமாய் மாற்ற நீர் கொடுத்த ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தரித்திரராகிய எங்களை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படியாக சிலுவையிலே நீர் தரித்திரரானீரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்தீர். இந்த வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளோடு பேசட்டும். நல்ல தீர்மானங்களை இவர்கள் எடுக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற ஆவியின் பிரமாணங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கட்டும். ஆண்டவரே, போவாசாகிய கிறிஸ்துவோடு இவர்கள் நெருங்கி பழகட்டும் ஆண்டவரே. அந்த போர்வையாகிய நேச போர்வையை போர்த்து கொண்டு அன்பின் ஆழத்திலே உம்மோடு கூட டிராவல் பண்ண கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. ஆம் கர்த்தாவே, பொறுக்குகிறவர்களாய் இன்றைக்கு காணப்படலாம், எளியவர்களாய் இன்றைக்கு காணப்படுகலாம், கதிரையே பொறுக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் அதையே கர்த்தர் மாற்றி அந்த நிலத்துக்கே ரூத்தை நீர் எஜமானியாய் மாற்றினது போல எங்கள் தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சரித்திரமாய் மாற்றி அநேகர் சாட்சி சொல்லும் விதமாக, அநேகருடைய கண்கள் சாட்சி சொல்லும் விதமாக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவ தயவு, தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலும் பாதுகாக்கட்டும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God will make you a history. கர்த்தர் உங்களை சரித்திரமாக்குவார். ஆமென். Praise the Lord.